தலைப்பு செய்திகள்.
முதன்முறையாக மூடப்படும் நாட்டின் வான்பரப்பு. கிழக்கு ஆளுநர் மற்றும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கிடையில் சந்திப்பு. இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் I M F தெரிவிப்பு. வேட்புமனு நிராகரிப்பு, பரிசீலனை திகதி அறிவிப்பு. தாய்லாந்து மற்றும் மியன்மரில் பயங்கர நிலநடுக்கம்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையின் வான்பரப்பு முதன்முறையாக எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் திகதி மூடப்பட உள்ளது. எலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் எஃப் ஆர் ஏ எம் இரண்டு மிஷனுக்காகவே சில மணி நேரம் நாட்டின் வான்பரப்பு மூடப்படுகின்றது. வான்பரப்பு மூடப்படுவதால் மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயணங்களில் எந்த தடங்களும் அல்லது மாற்றமும் ஏற்படாது என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கிழக்கு திசை நாடுகளான சிங்கப்பூர், பாங்காக், பீஜிங், ஆஸ்திரேலியா ஆகியவற்றுக்கான விமான பயணங்களுக்கான நேரங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிடப்பட்டபடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டார்லிங்க் இணைய சேவை வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேற்பார்வை செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயன்முறையை சீராக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என நலிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் உலக வங்கியின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் கிழக்கு மாகாணத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்காக உலக வங்கியால் செயல்படுத்தக்கூடிய சாத்தியமான திட்ட பகுதிகள் குறித்து கலந்துரையாடல் நடைபெற்றது. இலங்கையின் பொருளாதார மீட்சி வேகம் பெற்று வருவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் சீர்திருத்தங்கள் பயனளிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் பணிப்பாளர் ஜூலி கோஷக் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து மேலும் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி வெள்ளிக்கிழமை I M F நிர்வாக குழு இலங்கைக்கான இ எஃப் எஃப் ஏற்பாட்டின் கீழ் மூன்றாவது மதிப்பாய்வை அங்கீகரித்தது. மேலும் இது நாட்டிற்கு உடனடியாக முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் ஆதரவை அணுக அனுமதித்தது.
எனவே இந்த மூன்றாவது மதிப்பாய்வை வாரியம் அங்கீகரித்ததுடன் முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களை ஆதரிக்க கிடைத்தது. மேலும் இந்த முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலருடன் இது ஐஎம்எஃப்பிலிருந்து இலங்கைக்கு மொத்த நிதி உதவியை ஒன்று தசம் மூன்று நான்கு மில்லியன் டாலராக கொண்டு வருகின்றது. இலங்கையில் சீர்திருத்தங்கள் பலனளிக்கின்றன என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். பொருளாதார மீட்சி வேகம் அதிகரித்து வருகின்றது. இலங்கையில் பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. நிதி பக்கத்தில் வருவாய் வசூல் மேம்பட்டு வருகின்றது. சர்வதேச இருப்புக்கள் தொடர்ந்து குவிந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி ஐந்து சதவீதத்தை எட்டியது. இது இரண்டு வருட பொருளாதார சுருக்கத்திற்கு பின்னர் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இலங்கையில் மீட்சி தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இவை அனைத்தும் இலங்கைக்கும் நாட்டு மக்களுக்கும் மிகவும் சாதகமான முன்னேற்றங்கள். எனினும் இவை அனைத்தும் கூறப்பட்டாலும் பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாகவே உள்ளது. எனவே பெரிய பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை நீடித்து நிலைத்திருப்பதை உறுதி செய்வதற்கு சீர்திருத்த உந்துதல் நிலைத்திருப்பது மிகவும் முக்கியமானது என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட பதினாறு மனுக்களின் பரிசீலனைக்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மனுக்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுக்கள் நேற்று நீதிபதிகளான எஸ் துரைராஜா, மஹிந்த சமயரத்ன மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய மூவர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான உண்மைகளை தேர்தல் ஆணைக்குழு ஆய்வு செய்து வருவதாகவும் அதன் முடிவை அறிவிக்க திகதியை கோரியுள்ளதாகவும் சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். அதன்படி மனுவை அடுத்த மாதம் முதலாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக உத்தரவிட்ட நீதிபதிகள் அமர்வு அன்றைய தினம் இந்த கோரிக்கை தொடர்பான சமர்ப்பணங்களை பரிசீலிக்கவும் அறிவித்துள்ளது. தாய்லாந்தில் பாங்காக் நகரிலும் வெள்ளிக்கிழமை ஏழு தசம் மூன்று ரிச்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. தாய்லாந்திலும் உயரமான பல கட்டிடங்களிலிருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடி வரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. தற்போதைய தகவலின்படி நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது. மியன்மாரில் நூற்றி மூன்று உயிரிழப்புகளும் தாய்லாந்தில் நான்கு உயிரிழப்புகளும் இதுவரை பதிவாகியுள்ளன. மியன்மாரில் முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தாய்லாந்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயத்துடன் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து வரும் சூழலில் உயிரிழப்பு எண்ணிக்கை பன்மடங்கு உயரும் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் சகாயிங் நகரிலிருந்து வடமேற்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சம் அடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் மீண்டும் மன்னர் ஆட்சியை கொண்டு வரவும் இந்து ராச்சியமாக அதை உருவாக்கவும் கோரி போராட்டம் வெடித்துள்ளது. நேற்று நேபாள் தலைநகர் காத்மண்டுவில் குவிந்த போராட்டக்காரர்களுக்கும் நேபாள பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல்கள் வெடித்துள்ளன. மன்னராட்சி மற்றும் இந்து ராச்சியத்திற்கு ஆதரவான ராச்சிய பிராந்திய கட்சி மற்றும் பிற குழுக்கள் போராட்டங்களை நடத்தின. காத்மண்டுவின் டிங்குவானா பகுதியில் திரண்ட ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் முன்னாள் மன்னர் ஞானேந்திர ஷாவின் படங்களை ஏந்தியபடி ராஜா வா, நாட்டை காப்பாற்று, ஊழல் அரசாங்கத்தை ஒழிக்க வா மற்றும் முடியாட்சியை மீண்டும் விரும்புகின்றோம் போன்ற முழக்கங்களை எழுப்பினர். பிரிகுதி மண்டாப் என்ற பகுதியில் மன்னராட்சியை ஆதரிப்போரும் மக்களாட்சியை ஆதரிப்போரும் ஒரே நேரத்தில் போராட்டம் நடத்தியுள்ளனர். போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு வலயத்தை உடைத்து காவல்துறையினர் மீது கற்களை வீச முயன்ற போது நிலைமை மேலும் மோசமடைந்தது. பதிலுக்கு கூட்டத்தை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். ரப்பர் தோட்டாக்களையும் பயன்படுத்தினர். மோதல்களின் போது போராட்டக்காரர்கள் வீடுகள் மற்றும் பல்வேறு கட்டடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். மோதலுக்கு இடையில் அதிக எண்ணிக்கையிலான போலீசார் காயமடைந்துள்ளனர். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தனது சந்திப்புகளை அவர் ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக அரண்மனை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியாகியிருக்கும் அறிக்கையில், புற்றுநோய்க்கான திட்டமிட்டப்பட்ட தொடர்ச்சியான மருத்துவ சிகிச்சையை தொடர்ந்து தற்காலிக பக்க விளைவுகள் ஏற்பட்டமையினால் அவரது சந்திப்புகள் ஒத்திவைக்கப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்க விளைவுகள் ஏற்பட்டதை தொடர்ந்து எழுபத்தி எட்டு வயதான இங்கிலாந்து அரச தலைவர் கிளாரன்ஸ் ஹவுஸில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பினார். மன்னர் வீட்டில் நல்ல நிலையில் இருப்பதாகவும் அங்கு அவர் மாநில ஆவணங்களில் பணிபுரிந்து வருவதாகவும் செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. மருத்துவ ஆலோசனையின் பேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரது நிகழ்ச்சிகள் மாற்றியமைக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியின் வங்காள இராணுவத்தைச் சேர்ந்த சிப்பாய் மங்கள் பாண்டே பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சியை ஆரம்பித்தார். இதுவே பின்னர் இந்திய விடுதலைப் போருக்கு முன்னோடியாக அமைந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு கனடா கூட்டமைப்பை ஜூலை ஒன்றில் உருவாக்குவதற்கான பிரித்தானிய வட அமெரிக்க சட்டத்தை பிரித்தானியாவின் விக்டோரியா மகாராணி அரச ஒப்புதலை அளித்தார்.
ரெண்டாயிரத்தி ஏழு கணிதத்தில் நோபல் பரிசு எனப்படும் நோர்வே நாட்டின் ஏபல் பரிசு தமிழரான சீனிவாச வரதனுக்கு அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஐக்கிய இராச்சியத்தில் முதலாவது ஒருவாழ் திருமணங்கள் இங்கிலாந்து, வேல்ஸ் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.